ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து செட்டிநாடு இறால் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து 3/4 கிலோ இறால் வந்து வாங்கி கழுவி, அரிசி கழுவுன தண்ணியில் கழுவி, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் உப்பு போட்டு அலசி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கிங்க. 1/4 கிலோ போல் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நறுக்கக்கூடாது. இதை வந்து மிக்சியில் போட்டு விப்பர் பட்டன் 2 தடவை போட்டுவிட்டு நம்ம அதை எடுத்து வச்சுக்கணும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. அப்புறம் வந்து ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கிறேன். 100 கிராம் வந்து பூண்டு வச்சுருக்கிறேன். பூண்டு தான் வந்து நிறைய சேர்க்கணும். இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கிங்க. தக்காளி வந்து 2 வச்சுருக்கிறேன். இதையும் வந்து ஒரு ஓட்டு ஓட்டி வச்சுக்கலாம். ஆனால் நறுக்கக்கூடாது. பெரிய தக்காளியாக வச்சுக்கிங்க 2 இது. கருவேப்பிலையை வந்து வெங்காயத்தோடு ஒரு ஓட்டு ஓட்டலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பிச்சு போடணும். கொத்தமல்லி தழை வச்சுருக்கிறேன். மசாலா ஜாமான்லாம் நான் வந்து செய்யும்போது காட்டுறேன். இப்போ வந்து மிக்சியில் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. தக்காளியும் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்திருக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே அரைச்சாச்சு. 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நீங்கள் குறைச்சி கூட ஊற்றிக்கலாம். சோம்பு வந்து போட்டு தாளிக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக சோம்பு தூள் தான் போடணும். சோம்பு போட்டிங்கன்னா வந்து அது நறுக்கு நறுக்குன்னு வந்து அது இறால் சாப்பிடும்போது, சாதம் சாப்பிடும்போது வரும். அது நல்லா இருக்காது. அதனால் சோம்பு தூள் தான் போடணும். கருவேப்பிலையை பிச்சு தாளிக்கணும். இதை வந்து கலந்து விட்டுறலாம். அடுத்து நம்ம வெங்காயம் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். அந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லு போகணும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒவ்வொன்றையும் போட்டுட்டு ஒரு தடவை 2 தடவை நல்லா வதக்கி விடணும். அப்போ தான் வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகும். பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. அதாவது நீங்கள் நல்லா காரம் சாப்பிட்டீங்கன்னா 2-3 கூட சேர்க்கலாம். கட் பண்ணியும் சேர்க்கலாம். நான் வந்து காரம் வந்து இறங்கிருங்கிறதுனால முழுசாக அப்படியே சேர்த்துருக்கேன். இப்போ இறால் சேர்த்துருவோம்.
இறால் வந்து கொஞ்சம் கவுச்சடிக்கும். அதனால் வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க, அது ரொம்ப முக்கியம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இறால்லேருந்து வந்து தண்ணி இறங்கும், நிறைய தண்ணி வரும். அந்த தண்ணி எல்லாம் வற்றுனா தான் நமக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும், ஸ்மெல்லும் வராது. பெரிய இறாலாக இருந்தால் ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. இந்த சைஸாக இருந்தால் அப்படியே கூட போட்டுடலாம். நான் வந்து ஏற்கனவே என்னுடைய சேனலில் அறந்தாங்கி இறால் கிரேவி போட்டிருக்கிறேன். பாருங்கள், தண்ணி வந்து இறங்குது பாருங்கள், தண்ணி நிறையா வரும். அதோடு நம்ம மசாலா ஜாமான்லாம் சேர்த்தோம்னா கவுச்சடிக்கும், நம்ம சாப்பிட முடியாது. மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி இறங்கியிருக்கு பாருங்கள். அந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுட்டே இருப்போம். இது வந்து செட்டிநாடு இறால் கிரேவியில் வந்து முந்திரி பருப்பெல்லாம் கூட சேர்க்கலாம். ஆனால் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து சாதத்தில் கலந்து சாப்பிட போகிறோம். அதுக்கு முந்திரி பருப்பு சேர்த்தா நல்லா இருக்காது. அதனால் நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு சேர்க்கலை. நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. அதே மாதிரி மிளகும் சேர்ப்பாங்க. நான் மிளகும் சேர்க்கலை. ஏன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி வெறும் சாதம், இறால் கிரேவி, அதுக்கப்புறம் வந்து அப்பளம், இதான் வந்து செய்ய போகிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த தக்காளி, வெங்காயம், மஞ்சள் தூள் இதுலேயே வந்து இந்த இறால் வந்து நல்லா வேகணும். அதுக்கடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கும்போது அடி பிடிக்கும், அதனால் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து எல்லாமே இந்த பச்சை ஸ்மெல்லு போகிற வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். இறாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். இதை வந்து கலந்து கொடுத்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஜாமான் சேர்க்கும்போது தான் நல்ல ருசி கொடுக்கும்.
மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். திறந்து விட்டு நல்லா அடிக்கடி கலந்து கொடுங்க. இறால் வந்து சாதத்தோடு சாப்பிடும்போது அந்த இறால் செஞ்ச சட்டியில் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இல்லாமல் இந்த மாதிரி இறால் கிரேவி செய்யும்போது எங்கள் ஊர்லலாம் ராகி மொத்த செய்வாங்க. அதுக்கும் அதுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இப்போ 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதுக்கடுத்து குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் வந்து 1.5 டீஸ்பூன் சேர்க்குறேன். இந்த அளவில் நீங்கள் சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் இதே மாதிரி செஞ்சு கொடும்பாங்க. சீரகத்தூள் 1 டீஸ்பூன், சோம்புத்தூள் மட்டும் 2 டீஸ்பூன் சேர்க்கணும். இது ரொம்ப முக்கியம். சோம்பு வந்து இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மசாலா ஜாமானுடைய பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த மாதிரி விட்டு விட்டு கலந்து விட்டு இது பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மிக்சி ஜாரு பவுல்லாம் வச்சுருந்தோம்ல, அதில் இருந்த தண்ணியெல்லாம் அலசி கொஞ்சமாக நான் 1 டம்ளர் தண்ணி போல் வச்சுருக்கிறேன். அந்த 1 டம்ளர் தண்ணியும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. நிறையா தேவை அப்படின்னா கொஞ்சம் ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா குறைச்சி கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. தண்ணியாக குழம்பு மாதிரி வந்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் சுண்ட சுண்ட கலந்து விட்டுட்டே இருக்கணும். நம்ம சைட் டிஷ்க்குனால் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து எடுத்துடலாம். நம்ம இப்போ வந்து சாதத்தில் போட்டு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறதுனால கொஞ்சம் தளர தளர கிரேவி வைக்கிறேன். இந்த அரிசி அப்பளம் சாதத்துக்கு இறால் சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா கலந்து கொடுக்கணும். கொதிக்கணும். கொதித்து அந்த ஸ்மெல்லு வெளியில் போகணும்.
இப்போ பாருங்கள், இந்த எண்ணெய் கக்குது பாருங்கள், தெரியுதா? அந்த மாதிரி எண்ணெய் கக்குனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சமாக சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து கட் பண்ணி ஒரு 10 சொட்டு, ரொம்பலாம் வேண்டாம், 10 சொட்டு, அதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ நம்முடைய இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக மிளகுத்தூள் வந்து இதில் சேர்க்கணும். நான் வந்து சேர்க்கலை. என்ன காரணம் அப்படின்னா, சாதத்தோடு இதை போட்டு இந்த சட்டி வந்து இறாலை எடுத்துட்டு இந்த சட்டியில் வந்து கொஞ்சமாக சாதம் போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வத்திருச்சு. இப்போ இதை ப்ரெசன்ட் பண்ணிடலாம். மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. சைட் டிஷ்ஷாக சாப்பிட்றதா இருந்தால். சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப உரைக்கும், அதனால் பிள்ளைங்க சாப்பிடாது. அதனால் மிளகுத்தூள் நான் சேர்க்கலை. இப்போ பாருங்கள், இந்த சட்டிக்காக நாங்கள் நிறைய அடிக்கடி போட்டி போட்டுக்குவோம். இதில் கொஞ்சமாக சாதம் சேர்த்து கலந்து விட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அரிசி அப்பளத்துக்கும் இந்த இறால் கிரேவிக்கும் இறாலும் தொட்டுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம், ஒரு நாளைக்கு ஒரு உதவி செய்வோம். Thank you.